டெல்லியில் மதுபான கொள்கை ஊழலால் எப்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதைப் போல் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் nallasamy தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆளுமை தன்மை இல்லை என்றால் தமிழக முதல்வர் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார்.
கள்ளுக்கு தடை 38 ஆண்டுகளா இருக்கு. ஆனால் தடை நீக்கம் பற்றி யாராச்சும் எதிர்கட்சி சொல்லியிருக்காங்களா? இல்லை ஆளுகின்ற கட்சி சொல்லியிருக்காங்களா? என்ன காரணம்? tasmac மூலமா எவ்வளவு வருமானம் வருது அரசுக்கு? 50,000 கோடி முன்கதவு வழியா வருது. இதை வச்சு தான் நலத்திட்டங்கள் நடத்துகிறோம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னு பெருமையா சொல்றாங்கல்ல. இது முன்கதவு வழியா வரக்கூடியது, எல்லாருக்கும் தெரியக்கூடியது. பின்கதவு வழியா இதே அளவுக்கு 50,000 கோடி வருது. அந்த 50,000 கோடி லிக்கர் லாபி வலுவா இருக்காங்க. அவங்க எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்துட்றாங்க, ஒரு சில கட்சிகளை தவிர. தேர்தல் நேரத்தில் இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் கையேந்திடுறாங்க. அவங்க கையேந்தி வாங்கினதை தேர்தல் செலவுக்கு ஒரு பகுதியை வச்சிருக்கிறாங்க, மறுபகுதியை எங்களுக்கு கொடுத்துட்றாங்க வாக்குக்கு பணம்ங்கிற அடிப்படையில். டெல்லியில் எப்படி மதுபான கொள்கை ஊழல் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துச்சோ, தெலங்கானாவில் மாற்றத்தை ஏற்படுத்துச்சோ, சத்தீஸ்கரில் ஏற்படுத்துச்சோ, அந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு இருந்தால் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும்.